நமச்சிவாய வாழ்க நாதன்ற வாழ்கவே எமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத வாழ்கவே கோலாண்டவன் குருமேனியே தான் வாழ்கவே ஆகம் அகில் நின்ற அந்நிதனமும் தான் வாழ்கவே ஏகாந்த அணைவேன் இறைவனடி வாழ்கவே வேகம் கொடுத்ததால் வேந்தன் அடியாலே பிறப்பறுக்கும் விஞ்ஞான தன் பொய்களால் வெல்லகனே பிறப்பறுக்கும் சோதனையால் பூங்கால் வெல்லகனே கரா குபிரனே உன் கிழங்கவே கோல கழலால் வெல்லகமே சிங்கார ஓங்கனுக்கு விக்கார சிங்கார கால் வெல்லகமே ஈசனடி போற்றி எந்த நடி போற்றி நேசன் அடியார் சிவனடியே போற்றியே நோயிற்ற சிறன் நிமலர் அடியேடி மாய பிறப்பறுக்கும் மன்னனார் அடியேன் போற்றியே சீரால் பெருதன்னை நான் சிவனே அடியேன் போற்றி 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 போற்றியே.